வணக்கம் மக்களே, SBI வங்கியில் அக்கவுண்ட் வச்சிருக்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் சேமிப்பு என்பது அனைவருக்குமே முக்கியமானது. ஏனெனில் ஏதேனும் அவசர தேவைகள் ஏற்படும் போது நிதி நெருக்கடியில் சிக்காமல் இருக்க சிறு தொகையை சேமிக்க வேண்டும். ஆனால் பலராலும் மொத்தமாக சேமிக்க முடியாது. இதன் காரணமாக பலர் தேர்ந்தெடுப்பது ரெக்யூரிங் டெபாசிட், அதாவது RD திட்டங்களை தான். RD திட்டம் பல்வேறு வங்கிகளிலும் வழங்கப்படுகிறது. அப்படி SBI வங்கியில் வழங்கப்படும் ரெக்யூரிங் டெபாசிட் திட்டத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் டெபாசிட் செய்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். SBI RD திட்டத்தில் குறைந்தபட்சமாக மாதம் மாதம் 100 ரூபாய் முதல் முதலீடு செய்யலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ப ரூபாய் 1000, ரூபாய் 5000 அல்லது அதற்கு மேலான தொகையும் டெபாசிட் செய்யலாம். SBI வழங்கும் RD திட்டத்தின் முதிர்வு காலம் 12 மாதங்கள் முதல் 10 ஆண்டுகள் வரை இருக்கும். வட்டி விகிதங்கள் பொதுவாக 6.5% முதல் 7.5% வரை வெவ்வேறு காலகட்டங்களை பொறுத்து வழங்கப்படுகிறது. மாதம் மாதம் முதலீடு செய்வதால் 100 ரூபாயிலிருந்து எளிதில் முதலீடு செய்யலாம். இதன் மூலம் சாமானியர்களும் தங்களுடைய வருமானத்தை காலப்போக்கில் அதிகரிக்க முடியும். அரசாங்கத்தால் வழங்கப்படும் வங்கி திட்டமாக இருப்பதால் உங்களுடைய முதலீட்டுகளுக்கு முற்றிலும் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. SBI வழங்கும் RD திட்டத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் முதலீடு செய்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாதம் மாதம் ரூபாய் 1000 என்ற வீதத்தில் RD திட்டத்தில் டெபாசிட் செய்து வர 7% வட்டி விகிதத்தில் 10 ஆண்டுகள் கழித்து 1,20,000 ரூபாயை முதலீடு செய்திருப்பீர்கள். இதற்கு வட்டி வருமானமாக ரூபாய் 53,699 கிடைக்கும். இதன் மூலம் மொத்த முதிர்வு தொகை ரூபாய் 1,73,699 ரூபாய் கிடைக்கும். RD திட்டத்தின் முக்கிய நன்மைகளில் ஒன்று கூட்டு வட்டி. கூட்டு வட்டியின் மூலம் நீங்கள் பலன்களை பெறலாம். அதோடு உங்கள் RD கணக்கில் திரட்டப்பட்ட தொகைக்கு எதிராக கடனும் பெறலாம். SBIயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று முதலீடு செய்யலாம். அப்படி இல்லை என்னும் பட்சத்தில் நேரடியாக உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள SBI வங்கி கிளைக்கு சென்று முதலீடு செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பணத்தை சேமிக்கிறதுக்கு SBI வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா RD திட்டம். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை வந்து சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா அதற்கு வட்டியும் சேர்த்து உங்களுக்கு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல தொகையை வந்து நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பற்றி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைன்லேயும் டெபாசிட் பண்ணலாம், இல்லைனா வந்து வங்கிக்கும் போயிட்டு டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.